தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என திமுக மாநில பேச்சாளர் சரவெடி சரத் பாலா நம்பிக்கை தெரிவித்தார். மத்திய அரசு மாநில உரிமைகளை பறித்து மாநில அரசின் மீது தாக்குதல் நடத்தி வருவதை கண்டித்தும், எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு முறையாக நிதி வழங்காததை கண்டித்தும், ஆளுநர்களின் அத்துமீறலை கண்டித்தும், மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் மூலம் எதிர்க்கட்சித் தலைவர்களை பழிவாங்கும் நடவடிக்கைகளை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், தமுமுக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். இதில் திமுக மாநில பேச்சாளர் சரவெடி சரத் பாலா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்பொழுது மத்திய அரசு எதிர்க்கட்சிகளை மிரட்டி வருவதாக குற்றம் சாட்டிய அவர், இந்திய கூட்டணியை கண்டு மத்திய பிஜேபி அரசு பயந்து வருகின்றது. ஆகையினால் எதிர்க்கட்சி மீது அமலாக்கத்துறையை ஏவி விட்டு மிரட்டி வருகின்றது என சரவெடி சரத் பாலா குற்றம் சாட்டினார். மேலும் வரும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி முப்பத்தி எட்டு இடங்களில் தமிழகத்தில் வெற்றி பெறும் என ஆங்கில பத்திரிகையில் கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்ற அவர், தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ள நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் என்பதில் மாற்று கருத்து இருந்திட முடியாது. ஆனாலும் இந்த கூட்டணியில் பிளவுகள் ஏதோ பெரிதாக இருப்பதைப் போல சில பச்சோந்திகளை, சில கருங்காலிகளை, நிதிஷ்குமார் போன்றவர்களை விலை கொடுத்து வாங்கியும் மிரட்டியும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணியை உடைப்பதற்குண்டான அத்தனை வேலைகளிலும் ஈடுபட்டாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையில் இன்றைக்கு டைம்ஸ் now என்கிற பத்திரிகை ஒரு கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இன்றைக்கு தேர்தல் நடந்தால் தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெல்லும் என்கிற செய்தியை இன்றைக்கு டைம்ஸ் now என்கிற பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் நாற்பதற்கு நாற்பதிலும் நாம் தான் வெல்ல போகிறோம். எல்லோரும் சொல்லுகிறார்கள் மோடியை வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாது என்று. கொளுத்துகிற வெயிலில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆக அதிக நேரம் பேசிட விரும்பவில்லை. மோடி வீழ்த்தப்பட முடியாத தலைவர் எல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு மோடிக்கு பயம் வந்து விட்டது. ஆதலால் தான் கடைசி பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டு பட்ஜெட்டை பற்றி பாராளுமன்றத்தில் எதுவும் பேசாமல் அவர் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று சொல்லுகிறார். நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுகிற தெம்பு பாரதிய ஜனதாவுக்கு இருந்தால் எதற்கு டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை இன்றைக்கு அமலாக்கத்துறையின் மூலமாக மிரட்டி பாரதிய ஜனதாவில் சேருங்கள் என்று மிரட்டல் விடப்படுகிறது?
ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், எங்களோடு வாருங்கள், உங்கள் மீது வழக்கில்லை, இல்லை என்றால் சிறையில் அடைப்போம் என்று சொல்லி சிறையில் அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அமித்ஷா கடைசி அஸ்திரத்தை எடுத்திருக்கிறார். இங்க இருக்கிற அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட இன்னும் இருக்கிற பத்து நாட்களில் பல்டி அடிப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் உண்மையான நிலைமை. காரணம், குரங்குகள் கூட கூச்சப்படுகிற அளவுக்கு அரசியலில் பல்டி அடிப்பதில் அதிமுகவினரை மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது. அது ஒரு கொள்கை இல்லாத கூடாரம். இப்படி எல்லாரையும் மிரட்டி கொண்டிருக்கிறது. திமுகவை மட்டும் மிரட்ட முடியவில்லை. ஏன் நம்ம மீது கோபம்? இன்றைக்கு கூட கரூரில் அண்ணன் செந்தில் பாலாஜி வீட்டில் சமையலறையை சுத்தம் செய்வதற்கு அமலாக்கத்துறை வந்திருக்கிறது டெல்லியிலிருந்து. அவர் ஓராண்டு காலம் உள்ளே வைத்து விட்டு அவருக்கும் என்ன தெரியுமா வேண்டுகோள்? பாரதிய ஜனதாவில் சேர்ந்து விடுங்கள், உலகிலேயே உத்தம புத்திரன் என்கிற பட்டத்தை உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி மிரட்டி கொண்டிருக்கிறது மோடி அரசாங்கம். மோடிக்கு இது இறுதி எச்சரிக்கை. மோடி அவர்களே, உங்களைப் போல் எத்தனையோ பேரை வரலாறுகள் சந்தித்திருக்கிறது. ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு ஜூனியர் விகடனில் ஒரு கேள்வி பதில் சொல்லுகிறான். ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாது என்றால் முசோலினியினுடைய ஆட்சியை போல் இருக்கக்கூடாது. அந்த முசோலினி சொல்வானாம், தன் ஆட்சிக்கு எதிராக எதுவும் நடக்கக்கூடாது, அவனுக்கு தெரியாமலும் எதுவும் நடக்கக்கூடாது, எல்லோரும் அவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆணவத்தோடு இங்கே ஆட்சி நடத்தியவர் முசோலினி. ஆனால் அந்த முசோலினியுடைய இறுதி முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? மோடி அவர்களே, தயவு செய்து வரலாற்றை படித்து பாருங்க. இதே முசோலினி இத்தாலியினுடைய நகரின் மையப்பகுதியிலிருந்து சேன்சலர் பதவி ஏற்கப் போகிற பொழுது மாலைகளும் வாழ்த்தொலிகளும் அவனை வாழ்த்தி வழி அனுப்பின. ஆனால் மோடியை போலவே ஆடாத ஆட்டம் போட்டதின் விளைவு இறுதி முடிவு மோசமாக அமைந்தது. அந்த முடிவுதான் மோடிக்கு ஏற்பட போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முறை தப்பி தவறி மோடி வந்தால் இதுதான் நாம் சந்திக்க போகிற கடைசி தேர்தல் என்பதை தயவு செய்து வீடு வீடாக எடுத்துச் செல்வோம். இது ஒரு அராஜக கும்பல். மோடியை பொறுத்தவரையில் ஜனநாயக ஆட்சி நடத்த விரும்பவில்லை, சர்வாதிகார ஆட்சி நடத்த விரும்புகிறார். பத்தாண்டு காலத்தில் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் ஒரே ஒரு சாதனையை சொல்லுகிறார், நாங்கள் ராமருக்கு கோயில் கட்டிவிட்டோம். என்ன, ஒரு கோயில் கட்டுவதற்கா பத்தாண்டு ஆட்சி உங்களுக்கு? ராமருக்கு நீ ஒரு கோயில் தான் கட்டி இருக்கிறாய். நீ தமிழ்நாட்டிற்கு வா, ஒரு லட்சம் ராமர் கோயில்களை இங்கே கட்டி வைத்திருக்கிறார்கள், மறந்து போய் விடாதே. கேட்டால் இன்றைக்கு எதை சொல்லியும் வாக்கு கேட்க முடியாது. பதினஞ்சு லட்சம் போடுகிறேன் என்றால் போடவில்லை. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருகிறேன் என்றால் தரவில்லை. பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்றால் குறைக்கவில்லை. கேஸ் சிலிண்டர் விலையை பாதியாக குறைப்பேன் என்றால் குறைக்கவில்லை. எதையும் செய்யாமல் மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் நம்மை பிளவுபடுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று மோடி தப்பு கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.